உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இங்கே பாருங்கள், அக்கா இப்போ மாவு ஆட்டினேன். உளுந்து பார்த்துக்கோங்க, செம்மையாக இருக்குது. கொஞ்சம் உளுந்தங்களி செய்வோம். இந்த சின்ன பையன் ஓயாமல் கேட்டுக்கிட்டே இருக்கேன், அதனால் செய்வோன்னு எடுத்திருக்கேன் உளுந்து. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், பச்சரிசி மாவு. உளுந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டு தான் ஆட்டியிருக்கு. இது பச்சரிசி மாவு. இது அப்படியே கலக்கிக்கிடுவோம். அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா உளுந்தில் தண்ணி இருக்கும்ல, அது பாருங்கள் கரெக்டாக ஆயிடுச்சு. டபக்குன்னு தண்ணியை ஊற்றிட்டோம். அரிசி மாவு போடுறோம். தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்னு ஊற்றிடக்கூடாது, இப்போ ஊற்றிக்கலாம். கழுவுன தண்ணி தான். அப்படியே சிம்மில் வைப்போம், வேகட்டும். ரொம்ப ஹெவியாலாம் வைக்கக்கூடாது, சிம்லேயே வச்சா தான் பிடிக்காமல் இருக்கும். நல்லா வெந்து க்ரோத்தாக இருக்கும். என்ன சொல்கிறது, பார்க்கவே ஷைனிங்காக இருக்கும். மட மடன்னு தீயை வேக வச்சோம்னா முடிஞ்சிச்சு சீனு. களி வெம்பாக போயிடும், களி வம்பாக போயிடும். அடுப்பை பற்ற வச்சாச்சு, சிம்மில் வச்சுருவோம். எப்பயுமே இந்த குக்கரில் தான் களி கிண்டுறது, கூழ் கிண்டுறது, வெண்பொங்கல் கிண்டுறது. இது வந்து இதுக்குன்னே வச்சுருக்கேன் தனியாக. வேறு குழம்பு எதுவும் வைக்க மாட்டேன். பிரியாணி, தக்காளி சோறு அதுக்கெல்லாம் வேறு. இது இதுக்குன்னே வச்சுருக்கு. இங்கே வச்ச உடனே பாருங்கள் வெந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வேகட்டும், விடாமல் கிண்டணும், இல்லாட்டி பிடிச்சிருவாங்க. இவங்களுக்கு பாருங்கள், மண்டவளம் பொடிச்சு வச்சுருக்கேன். கல் உரலை போட்டு இடித்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். வெந்த உடனே அந்த மண்டாவில் இருக்குது பாருங்கள், தண்ணி ஊற்றி இது முக்கால் வேகு வந்து அந்த சுட சுட இதில் இருத்துறணும். இருத்தா இது சேர்ந்து வெந்து செமையாக இருக்கும். சீக்கிரம் கெட்டும் போகாது, பிடிக்காத அளவுக்கு வெந்துடும். இந்த செத்த வேகட்டும், அது இது வைக்கப்போ சரியாக வரும். இப்போயும் அதை வச்சிட்டோம்னா அது அப்புறம் பாவு கம்பி மாதிரி ஆயிரும். பாருங்க, முதக்கு இப்போ கலர் காமிக்குதா? மாங்காய் பச்சடி செம்மையாக இருக்குது. எங்கே பாருங்கள், மாங்காய் பச்சடி இன்றைக்கி வச்சேன். சூப்பர். சோறு இதுதான் கொண்டு போகுது. அப்பளம் பொரிச்சது இருக்குது. சுண்டக்கடலை குருமா பார்த்துக்கோங்க. சுண்டக்கடலையும் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டேன், நல்லாயிருக்கும். ஆனால் பிள்ளைகளுக்கு இப்போ காலையில் சப்பாத்திக்கு தான் சாப்பிட்டாங்க. மத்தியானத்துக்கு இது தான். இரவுக்கு மாவு ஆட்டியாச்சு. இவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்துருவோம். வந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சின்ன பையன் ஓயாமல் வெள்ளைக்களி வெள்ளைக்களின்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். இப்போ பாதி வந்துருச்சு, இன்னொரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அது இப்போ தான் ஆட்டினேன். இப்படியே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். உள்ளே போட்டுட்டு நாளைக்கு கூட செய்யலாம். எதுக்கு செஞ்சு விட்டுருவோம், சாயங்காலம் வந்து சாப்பிடுவான். ஸ்கூலுக்கு போயிருக்கான் அன்றைக்கி ஃபுல் டே. ஓகே, இவங்களுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி, ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சம் ஊற்றுவோம். ஊற்றி அவங்க வேகட்டும்.
நல்லா இருக்குல்ல? இங்கே பாருங்க, மண்டவெல்லம் கொதிச்சுட்டு இருக்காங்க. கரைஞ்ச உடனே ஊற்றிடணும். கரைஞ்சி அந்த சூடு இருக்கும் போதும், இல்லாட்டி அப்புறம் மிட்டாய் பதத்துக்கு வந்துடும், களி வந்து கட்டியாக போயிடும். கரையட்டும். இன்னும் கூட நல்லா நைஸாக அடிச்சிருக்கணும் போல். ஓகே, பாருங்கள் வீடியோ பார்க்குறது அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய இனிய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரீங்க. வரும்போது தயவு செய்து கமாண்டில் பேரை போட்டு வாங்க. அக்காவுக்கு இங்கிலீஷு தெரியாது, எத்தனை தடவை சொன்னாலும் ஹாய் அக்கா சொல்கிறீங்க, உங்கள் பேரை சேர்த்து சொல்லுங்கள், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ப பழகிருச்சுன்னா நானே படிச்சிருவேன். என்ன செய்ய, உங்களை welcome பண்ண தான் நான் உங்களை கேட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, செமையாக வந்துட்டாங்க. அவ்வளோதான், அடுப்பு அமர்த்திடணும், முடிஞ்சுச்சு. மிச்சம் இருந்தால் நம்ம காப்பி பீ ஊற்றிக்கலாம். இந்த கட்டி முட்டியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் காப்பிக்கு ஏதாவது ஊற்றிக்கலாம். ரொம்ப வச்சோம்னா கட்டி ஆயிடுவாங்க, ஏன்னா அது அதிரசம் ஆயிடுவாங்க. இந்த ஹீட்லேயே பாதி வெந்துடும். நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். ஒரு கப்பு உளுந்துக்கு அரை கப்பு பச்சரிசி மாவு, அரை கப்பு மண்டவெல்லம். இது இருக்கட்டும், டீக்குள்ளே கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மண்டவெல்லத்தில் என்ன இருக்குது? இரும்பு சத்து இருக்குது. இப்படி தான் தண்ணியாக தெரிவாங்க. இப்போ பாருங்கள், கிண்ணோன்னே இது யாராவது பிடிக்க தேவைப்படுது. இங்கே யார் இருக்கா பிடிக்க? இருந்தாலும் யார் பிடிக்க போகிறா? தன் கையே தனக்கு உதவி. ஓகே, இருங்க ஒரு நிமிஷம், நல்லா கிண்டிக்கிறேன். என்னாச்சுன்னா பச்சரிசி மாவு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கட்டிகளாக இருக்காங்க. இனிமே ஆனால் வெந்துடுவாங்க, இருக்கட்டும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சுத்தமான நல்லெண்ணெய் தான். கொஞ்சம் பிடிக்காமல் அல்வா கணக்காக வந்துடும். கை வலிக்குதுங்க, கை வலிக்குது. குக்கரை வச்சு கிண்ட முடியல, நகல்றாங்க குக்கரு. அப்புறம் என்னாச்சுன்னா, ஏசப்பா செஞ்சு பாருங்கள். வீடியோ வந்து மொதல் கொஞ்சம் போட்டுக்கிட்டு தான் இருந்தேன், லாங் வீடியோ போட சொல்லி. காலையிலலாம் நம்ம எந்திரிச்சு அதெல்லாம் இப்படி செஞ்சுக்கிட்டே உட்காந்துருக்க முடியுமா? அதனால் போடவே இல்லை. கொஞ்ச நாளாக போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பிரியாணி, புளிக்குழம்பு, பாவக்காய் அப்படின்னு நிறையா போட்டிருக்கேன், போய் பார்க்காதவங்க பாருங்கள். ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கள், என்ன ஜெகஜோதியாக இருக்காங்க. இயேசுவே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். செஞ்சு பாருங்கள் இதையும் ஒரு தடவை. ஒரு கப்பு உளுந்து, அரை கப்பு பச்சரிசி மாவு, முக்கால் கப்பு கூட போடலாம். கொஞ்சம் இனிப்பாக குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் போட்டுட்டு பாவு காய்ச்சி ஊற்றி கிண்டி நல்லெண்ணெய் ஊற்றி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அப்படி அழகாக ஒட்டாமல் வருது பாருங்கள். இங்கே இருங்க, தொட்டால் கூட ஒட்ட மாட்டேங்குது. செமையாக வந்திருக்காங்க. தேங்க்யூம்மா. களி கிண்டி பாருங்கள், அக்காவோட களியை பாருங்கள். உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. மண்டவெல்லம் போட்டு தான், கருப்பட்டி போடலாம், காசு இல்லையே, மண்டவெல்லம் போட்டு தான் செஞ்சுருக்கேன். வாங்க செஞ்சு பாருங்கள் உறவுகளே, செம்மையாக இருக்குது. Okay, thank you. Video பார்க்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மத்திய வணக்கம், நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். பாருங்கள் பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you. உங்கள் வீடியோ நான் பார்க்குறேன், கண்டிப்பாக உங்களுக்கும் நான் சப்போர்ட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. Thank you. சலக்குட்டியை அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. தேங்க்யூம்மா.